வணக்கம். இன்னைக்கு கடைசியாக தாது உப்புக்களில் 12வதாக உள்ளது. ஆனால் ரொம்ப முக்கியமான தாது உப்பு சைலிகா. அது ஒரு அமைதியான சிற்பி, வலிமை, தெளிவு மற்றும் உயிரணு நயமிக்க தன்மை உடையது. இந்த சைலிகா கத்துறதில்லை, ஆனால் அது உறுதிப்படுத்துகிறது. அது மின்னுவதில்லை, அது நிலைத்திருக்கிறது. உயரமான கோபுரம் கூட தரையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த தரை தான் சைலீசியான்னு சொல்கிறோம், இல்லை சிலிக்கான்னு சொல்லுவோம். ரெண்டு விதமாக சொல்லலாம். சைலீசியா, சிலிக்கா ரெண்டும் ஒன்று தான். இது உடல்நலத்தினுடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு அடித்தளம். சிலிக்கா என்பது என்ன? உங்கள் பாட்டி மாதிரி அமைதியாக வலிமையாக எப்போதும் உங்கள் பின்னால் சுத்தம் செய்து கொண்டே இருப்பவர். பாட்டி போலவே இந்த சிலிக்கா புகழ கேட்காது, ஆனால் உங்களை ஒழுங்காக வைத்திருப்பதை உறுதி செய்கிறது. உங்களுடைய உடலை ஒரு கோயிலாக கற்பனை செய்து பாருங்கள். எலும்புகள் தூண்கள், தோல் சுவர், முடி அலங்கார தளபாடம், மனது அந்தராலயம். இந்த சைலீசியா தான் அந்த கோயிலை கட்டக்கூடிய மேஸ்திரி, தூசியை துடைக்கக்கூடிய தூய்மை பணியாளர் மற்றும் புயலிலும் பருவங்களிலும் கோயில் நிலைத்திருக்க வேண்டும் என்று உறுதி செய்யக்கூடிய கட்டிடக் கலைஞர். இந்த சைலீசியா நமக்கு ஒரு பாடம் சொல்லுதுங்க. வலிமை என்பதும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டியதில்லை. சில நேரங்களில் அமைதியான சக்தியே அனைத்தையும் சேர்த்து வைத்திருக்கும். இந்த சைலீசியா அல்லது சிலிக்கான்னா என்ன? இது 19ஆம் நூற்றாண்டிலே டாக்டர் வில்ஹம் ஹென்ரி சூஸ்லருங்கிற உருவாக்கிய 12 தாது உப்புக்களில் இதுவும் ஒன்று தாங்க. இது சிலிக்கான் டை ஆக்சைடு என்ற இயற்கை சேர்மத்திலிருந்து பெறக்கூடிய ஒரு கனிம உப்பு. இது குவார்ட்ஸ், மணல் மற்றும் உங்கள் உடலிலும் காணப்படுகிறது. இந்த சைலீசியா சாப்பிட வேண்டிய மருந்து சாப்பிடணுன்னா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்னா, தோலில் நெகிழ்வுத்தன்மை மற்றும் புதுப்பிப்பு இருக்கும். முடி நகங்கள்லாம் வலி மற்றும் ஒளிர்வு இருக்கும். எலும்பு பற்களில் அடர்த்தி அல்ல ஒரு நிலைத்தன்மை மற்றும் நிலைத்தன்மை இருக்கும். இணைப்பு திசுக்களில் நெகிழ்வும் ஒற்றுமையும் இருக்கும். மூளை நரம்புகளில் தெளிவும் நினைவாற்றலும், லிம்ப் மண்டலங்களில் விஷ நீக்கம் மற்றும் நோய் எதிர்ப்பு. இந்த சைலீசியால சிலிக்காங்கிறத பிரதிநிதித்துவப்படுத்துவது என்னென்னா, கட்டமைப்பு உங்களுடைய உயிர்களுக்கு ஒரு கட்டடம் போல இருக்கும். தூய்மை கழிவு நீர்களை வெளியேற்றுவதில் தூய்மையாக இருக்கும். உங்கள் தோல் ஒரு வாட்ஸ்அப் குழுவாக இருந்தால் சைலீசியா அதில் ஒரு அட்மின். பிம்பிள்கள், விஷக்கடி போன்ற தேவையற்ற உறுப்பினர்களை வெளியேற்றும். மிகவும் அரிய அட்மின் உங்களுக்கு இதை மூவ் செய்யாது, மாறாக ஒளிரச் செய்கிறது. உடல் நலங்கள். சிலிக்காங்கிறது மேடையில் நடமாடக்கூடிய ஒரு நட்சத்திரம் அல்ல, ஆனால் மேடை விழாமல் இருக்க அது முக்கியம். சிலிக்கா என்கிறது உங்களுடைய உடலின் பின்னணி குழு. பார்க்க முடியாது, கேட்க முடியாது, ஆனால் அது இல்லாமல் இருக்க முடியாது. இதுக்கு எப்படி இருக்கும், உடம்பு நிலை எப்படி இருக்கும், சிலிக்காவினுடைய பங்கு என்னங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேன். உடைந்த நகங்கள், முடி வலுப்படுத்தி ஒளிர்வும் மீள்திறனையும் தருகிறது. பிம்பிள்ஸ், புண்கள், அந்த பசை சீழ்களை எல்லாம் வெளியேற்றுகிறது. தோலை விஷமற்றதாக்குகிறது. பலவீனமான எலும்புகள், பற்கள் கால்சியத்தை உறிஞ்சி உதவுகிறது. கட்டமைப்பை வலுப்படுத்துகிறது. சுருக்கங்கள், சுருங்கிய தோல் நெகிழ்வை மேம்படுத்துகிறது. முதுமை அடையாளங்களை தாமதிக்கிறது. நினைவழிவு, கவனக்குறைவு, மன தெளிவை மேம்படுத்துகிறது. நரம்பு ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. சிலிக்கா என்பது ஒரு கட்டடத்தின் சிமெண்ட் போல மின்னாது, ஆனால் அனைத்தையும் சேர்த்து வைத்திருக்கும். உங்கள் நகங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸ் போல உடைந்து முடி இலையுதிர் போல உதிர்ந்தால் இந்த சிலிக்கா உங்களுடைய அமைதியான ஸ்டைலிஸ்ட். அழகு மங்கலாம், ஆனால் சைலீசியா அந்த ஆழமான இதை அழகாக மங்க செய்கிறது. சைலிகா என்பது உயிரணுக்களின் துடைப்பு பணியாளர். விஷங்கள், கழிவுகளை எல்லாம் துடைத்து வெளியேற்றுகிறது. உங்கள் உடல் அழியாத skin care therapist. Silicea calcium உப்பாக இல்லாவிட்டாலும் உங்கள் உடல் அதை திறமையாக பயன்படுத்த உதவுகிறது. மிகுந்த புத்திசாலித்தனமான ஒரு கணக்காளர் போல உங்களுடைய கனிம வருமானத்தை நிர்வகிக்கிறது. முதுமை எதிர்ப்பு, சுருக்கங்கள் என்பது போல ஞானத்தின் கோடுகள், இந்த சைலீசியா அவற்றை சோர்வின்றி அழகாக வரைய செய்கிறது.
மன அடுக்கில் உள்ள தூசிகளை சைலியா துடைக்கிறது. மூளைக்கு ஒரு ஒய்ஃபை போலன்னு வச்சுக்கங்களேன், ஒய்ஃபை மலை மூளைக்கு. சோர்வு தரும் தொற்றுக்கள் சைலீசியா அமைதியாக கதவை திறந்து வெளியே அனுப்புகிறது. விருந்தாளிகளைப் போல சொன்ன தொற்றுக்களை சைலீசியா நன்றி போங்கள்னு அப்படி சொல்லி அனுப்புதுங்க. இந்த சிலிக்கா காணப்படக்கூடிய பகுதிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ மனநிலை மற்றும் உணர்ச்சி ஆதரவு இதை பற்றி பார்ப்போம். சைலிசியா அல்லது சிலிக்காங்கிறது நமக்கு உடலுக்கு மட்டும் இல்லை, it is ஒரு எமோஷனல் இன்டீரியர் டிசைனர். தயக்கம் வந்தால் தூணாக நிற்க உதவுகிறது, திரை போல ஆடாமல். தாழ்ந்த சுயமரியாதை இருந்தால் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தி நிலைத்த உணர்வை தருகிறது. மனசோர்வு இருந்தால் தூசிகளை தொடர்த்து கவனத்தை கூர்மையாக்கி மனசக்தியை மீட்டெடுக்கிறது. விஷம் இருந்தால் உயிரணுக்களில் தேவையில்லாததை எல்லாம் வெளியேற்றுகிறது. நீண்ட கால பயன்பாட்டிற்கு பாதுகாப்பானது, மெதுவாக ஆனால் உறுதியாக வேலை செய்கிறது. தீவிர புண்களில் இது தவிர்க்க வேண்டும். சில நேரங்களில் புண்களை மூடி வைக்கும், அதனால் அறுவை சிகிச்சை தேவைப்படும் போது தாமதப்படும். சிலிக்கா என்பது உங்களுடைய உயிரணுக்களுடைய அமைதியான தூய்மை பணியாளர், பார்க்க முடியாதவர், கேட்க முடியாதவர், ஆனால் எப்போதுமே சுத்தம் செய்பவர். சிலிக்கா என்பது உங்கள் வீட்டு பணியாளர் போல புகார் இல்லாமல், சினிமா கிசுகிசு இல்லாமல் அமைதியாக வேலை செய்து இடத்தை ஒளி செய்வார். உங்கள் உயிரணுக்கள் ஒரு வாட்ஸ்அப் குழுவாக இருந்தால் சிலிக்கா இல்லை ஒரு அட்மின் மாதிரி விஷமுள்ள உறுப்பினர்களை டிராமா இல்லாமல் வெளியேற்றுவார். இதுக்கு சாதாரணமாக சிலிக்கா மட்டும் 6Xல் எடுத்துக்கிற பழக்கம் இல்லைங்க, 12Xல் தான் எடுத்துப்போம். மற்ற தாதுப்புக்கள்லாம் 6Xல் எடுத்துப்போம். 1 or 2 tablets நாக்கு கடியில் வச்சுங்க. தினம் 4 வேளை சாதாரணமாக எடுத்துக்கலாம். அவசியம் இருந்தால் இது கிரானிக் கேசஸில் மட்டும் கண்டிப்பாக 3 வேளை நாளைக்கு மேலே கொடுக்கக்கூடாது. கிரானிக் கேஸில், அக்யூட் கேசஸில் கூட நீங்கள் ரிப்பீட் பண்ணணுன்னா டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் ரிப்பீட் பண்ணக்கூடாது. இல்லைன்னா சும்மா வாரத்துக்கு, அதாவது தினசரி ஒரு டோஸ் போட்டுனா கூட போதும். அப்படி எப்படி வேணால் செய்யலாம்.
இல்லைன்னா ஒரு நாளுக்கு 2 டோஸோ 3 டோஸோ கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு உடம்புனுடைய கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்தபடி இந்த டோசஸ் மாறும். சரி, டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு ரொட்டீன் கேசஸில் எப்படி சாப்பிடணும்னு. நன்றி, வணக்கம்.